வணக்கம், welcome to Mosha Grand.
பேப்பரில் ஆட் பார்த்தோம்.
அப்பார்ட்மெண்ட் ஜஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ்ன்னு சொன்னாங்க. புக் பண்ணிக்கலாமா?
ஓ, அதர் சார்ஜஸை நோட் பண்ணிக்கோங்க.
ஆ?
G S T eight lakhs, registration five lakhs,
ah.
car
ஓ, இருக்கே.
car parking four lakhs, E B water just two lakhs, amenities and development charges ఒక్క నిమిషం five lakhs, totally sixty nine lakhs only. அப்போ புக் பண்ணிடலாமா
நீ கேபை புக் பண்ணு, நம்ம கிளம்பலாம்.
ஆ,
சார்?
ஆட்ல ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ்னு சொன்னீங்களே.
நேர்ல வந்தா சிக்ஸ்டி நைன் லேக்ஸ்னு சொல்றீங்க.
ஆ.
வீட்டுக்கு ஓனர் ஆகணும்னா அதர் சார்ஜஸ் கட்டித்தானே ஆகணும்.
எதுக்கு சார் அதர் சார்ஜஸ்?
ఎవరు?
நம்ம விஐபி ஹவுசிங்ல எந்த சார்ஜஸும் இல்லாம வீடு வாங்கலாமே. அபார்ட்மெண்ட் பிரைஸ்ல வில்லா கிடைக்கும் போது அபார்ட்மெண்ட் எதுக்கு? வந்தாச்சு V I P Housing and Properties presents Fortune Square, நம்ம கோவை சூலூர் அருகில். அபார்ட்மெண்ட் பிரைஸ்ல அழகிய தனி வீடுகள், all inclusive thirty five lakhs only. ஒரு டைரக்ஷன்ல ஃபெமிலியர் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ், இன்னொரு டைரக்ஷன்ல ஐடி பார்க்ஸ், நடுவுல premium plots and villas. Villa plot fifteen lakhs, twenty plus luxury amenities. For bookings call.
வணக்கம் நண்பர்களே, நம்ம எஸ்எஸ்பி சேனலில் பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்துட்டிங்கன்னா பெரிய பிராண்டோட உள்ள விஐபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸோடைய ப்ராஜெக்டை பற்றின ப்ராப்பர்ட்டிஸ் தான் நம்ம இன்னைக்கு சேனலில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம எஸ்எஸ்பி சேனலை புதுசாக பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இந்த ப்ராஜெக்டை பற்றின விவரங்களை நான் இந்த வீடியோ மூலியமாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ராஜெக்ட் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டோம்னா கோவை சூலூர் அருகாமையில் அமைஞ்சிருக்குதுங்க. கலங்களுக்கு நியரஸ்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. ஆன் ரோடு ப்ராஜெக்டாகவும் இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ திருச்சி ரோட்லேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிரைவிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல லொக்காலிட்டியில் இருக்குதுங்க. இந்த ரோடு பார்த்துட்டிங்கன்னா மெயினான ஒரு கனெக்டிவிட்டி உள்ள ரோடுங்க. சூலூர், அப்பநாயக்கன்பட்டி, சலக்கரிசல் அப்படிங்கிற சுல்தான்பேட்டை கொண்ட மெயினான கனெக்டிவிட்டி ரோடுங்க. ஒரு இருபது பஸ் இதில் அப்ரோச் இருக்குதுங்க. நல்லா போக்குவரத்து உள்ள ரோடுங்க. அந்த ரோட்டு மேலே இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது இந்த என்ட்ரன்ஸ் ரூம் கிராண்ட் ஆர்ச் ஒன்று அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த ப்ராஜெக்ட் பார்த்துட்டோம்னா DTCP ரேரா அப்ரூவ்டோட இருக்குதுங்க. ஃப்ரண்ட்ல மிகப்பெரிய ஆர்ச்சும் ஸ்டீல் கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபோர் ஏக்கர்ஸ்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இதுல வந்து எண்பத்தாறு சைட்டாக பிரிச்சிருக்கிறாங்க. இதுல வந்து ஃபைவ் கேட்டகரியில் பிரிச்சிருக்கிறாங்க. இந்த ப்ராஜெக்ட்ல ஒரு வீட்டு மனையின் ஆரம்ப விலை பதினஞ்சு லட்சத்துல இருந்து இருக்குதுங்க. இந்த ப்ராஜெக்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி உள்ள ரோடை அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா பிளாக் தார் ரோட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சப் ரோடு தேர்ட்டி ஃபீட்டுமே டுவெண்ட்டி த்ரீ ஃபீட்டாகவும் ரெண்டு மூணு டைப்பில் ரோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா அது ஒரு அட்ராக்டிவாக இருக்குதுங்க. யூட்டிலிட்டி நல்லா இருக்குதுங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் மூணு வீடு இந்த ப்ராஜெக்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரெடி ஃபினிஷ் கண்டிஷனில் ஆகிட்டு இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, ரெட் சாயிலுங்க.
நம்ம விஐபி ஃபார்ச்சூன் ஸ்கொயர் ப்ராஜெக்டில் பார்த்துட்டிங்கன்னா இமீடியட்டாக நீங்கள் வந்து இடம் வாங்கி வீடு கட்டிக்கலாம். அந்த அளவுக்கு எல்லா ப்ரொவிஷனும் இந்த ப்ராஜெக்டில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பக்காவாக நல்ல நேர்த்தியான முறையில் இந்த ப்ராஜெக்ட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்டில் பார்த்துட்டிங்கன்னா பேசிக் கம்யூனிட்டிஸ்லாம் எல்லாம் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லி காம்பவுண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்ட்ரீட் லைட் இருக்குங்க, இபி கனெக்ஷன் இருக்குங்க, வாட்டர் கனெக்ஷன் இண்டிவிஜுவல் வீட்டு மனைக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் ஓவர் ஹெட் டேங்க் இருக்குதுங்க, சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குதுங்க. இந்த ப்ராஜெக்டில் நீங்கள் வீட்டு மனையை வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வீட்டு மனையாக வாங்கிக்கலாம், இல்லை ரெடி டு மூவ் கண்டிஷனில் வீடு ரெடி ஆகிட்டு இருக்குங்க, வீடாக வாங்குறனாலும் நீங்கள் வீடாக வாங்கிக்கலாம். அந்த வியூ பார்த்தாலே திரும்ப ரோடெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா தேர்ட்டி த்ரீ ஃபீட் ரோடுங்க, முப்பது அடி ரோடுங்க, இருபத்தி மூணு அடி ரோடாக மூணு டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளை சொன்ன மாதிரி இபி லைன்லாம் அவைலபிலிட்டியாக இருக்குதுங்க, வாட்டர் டேங்க் அவைலபிலிட்டியாக இருக்குங்க. ஒவ்வொரு இண்டிவிஜுவல் வீட்டு மனையிலையும் பார்த்தீங்கன்னா பைப் லைன் இருக்குதுங்க. ஸோ வியூ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அருமையாக அமைச்சிருக்கிறாங்க. இந்த ப்ராஜெக்டில் வந்து மினிமம் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்குதுங்க. கஸ்டமரோட உங்களுடைய ரெக்யர்மெண்ட்டை பொறுத்து நீங்கள் அந்த ஸ்கொயர் ஃபீட்டை நம்ம சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ப்ராஜெக்டில் பார்த்துட்டோம்னா block A block, B block, C block, prime plots, commercial பிளாட்னு சொல்லி அஞ்சு டே கேட்டகரியில் பிரிச்சிருக்கிறாங்க. ஸோ இதில் ஏ கமர்ஷியல் பிளாட் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு சென்ட் வந்து ஒம்பது லட்சத்தி எண்பதாயிரம் வருதுங்க. ப்ரீமியம் பிளாட் பார்த்துட்டிங்கன்னா எட்டு லட்சத்து அறுபத்தாயிரம் வருதுங்க. அதாவது கார்னர் சைட்ஸ்லாம் வந்துடும். அதில் ஏ பிளாக் பார்த்துட்டிங்கன்னா எட்டரை லட்சம் வருது, எட்டு நாற்பத்தொம்போது சம்திங் வருதுங்க. ஸோ அதெல்லாம் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி வந்துருங்க. பி பிளாக் பார்த்துட்டிங்கன்னா எட்டேகால் லட்சம் வருதுங்க. சி பிளாக் பார்த்துட்டிங்கன்னா ஏழு எண்பது வருதுங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா சென்ட் கணக்கு சொல்லிட்டு இண்டிவிஜுவல் வீட்டு மனையோட காஸ்ட்டு சொல்லிடுறேன், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த அஞ்சு கேட்டகரியோட இண்டிவிஜுவல் வீட்டு மனை காஸ்ட்டு சொல்லிடுறேன். அதே மாதிரி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒன்னே முக்கால் சென்ட் உள்ள வீட்டு மனை வந்து பதினஞ்சு லட்சம் வருதுங்க அப்ராக்சிமேட்டாக. இது வந்து ஒரு மினிமம் பட்ஜெட்டில் வீடு கட்டுறவங்களுக்கு இந்த வீட்டு மனை சூட்டபுள் ஆகும். ரெண்டே முக்கால் சென்ட் உள்ள வீட்டு மனை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தோரு லட்சத்து ஐம்பதாயிரம் வருதுங்க. அதே ஒரு மூன்றரை சென்ட் ஐ ஆயிரத்தி ஐநூறு சதுரடி உள்ள வீட்டு மனை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இருபத்தொம்போது லட்சம் வருதுங்க. அதுக்கு அடுத்தது கார்னர் சைட் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து ஆயிரத்தி ஐநூறு சதுரடியில் எடுத்துட்டோம் அப்படின்னோம்னா உங்களுக்கு வந்து அது ஒரு முப்பது லட்சம் வருதுங்க. அதே மாதிரி கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு மினிமம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து அது ஒரு முப்பத்தி மூன்று லட்சம் வருதுங்க அப்ராக்சிமேட்லி. ஸோ அந்த மாதிரி அஞ்சு டைப் கேட்டகரியில் இந்த ப்ராஜெக்டில் வீட்டு மனையாக பிரிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அதை வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் சில்ட்ரன்ஸ் பார்க்குங்க. சில்ட்ரன்ஸ் பார்க்கில் பார்த்தீங்கன்னா பேசிக் கம்யூனிட்டிஸ் எல்லாமே பக்காவாக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. குழந்தைங்களுக்கு தூரிங்க, சறுக்கி விடுறது, சேரு, வாக்கிங் ஏரியா, ஸோ அந்த மாதிரி எல்லாமே பக்காவாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரெக்யர்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீட்டு மனைகளை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த ப்ராஜெக்ட் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன் ரோடாக இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா ஸ்பீடாக போயிருங்க. ஸோ அதனால் இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் ரேட் வைஸை சொல்லிட்டேன், அம்யூனிட்டி சொல்லிட்டேன், லொக்கேஷன் சொல்லிட்டேன்.
இந்த ப்ராஜெக்டில் இப்போ நம்ம ஒரு வீட்டு மனை வாங்கினோம்னா என்னென்ன ஃபியூச்சர்ஸ், என்னென்ன பெனிஃபிட்டுங்கிறத நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இது வந்து நல்ல லொக்கேஷனில் இருக்குது. இதனுடைய லேண்ட் அப்ரிஷியேஷன் நல்லா ஆகுங்க உங்களுக்கு. ஏன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக சூலூர் சரௌண்டிங் வந்து க்ரோ ஆகிட்டு இருக்குதுங்க. ஸோ நிறைய பேர் வந்து இப்போ ட்ரிச்சி ரோட்டில் சூலூரை பேஸ் பண்ணி நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நல்ல லொக்கேஷனில் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. அது இல்லாமல் சுற்றி பா நியரஸ்ட்டாக பார்த்தா அனுகிரகா ஸ்கூல் இருக்குதுங்க. இங்கேருந்து ஒரு five minutes driving Trichy road போயிடலாம். ஃபைவ் மினிட்ஸ் டிரைவிங்கில் அப்பநாயக்கன்பட்டிக்கு போயிடலாம். ஃபைவ் மினிட்ஸ் டிரைவிங்கில் இந்த ப்ராஜெக்ட்லேருந்து நம்மளுக்கு வந்து சூலூர் பழைய பஸ் ஸ்டாண்டு, சூலூர் புது bus stand, K M C H hospital, R V S college, R V S schools, mall எல்லாமே நியரஸ்ட்டாக அப்ரோச்சபிளாக இருக்குதுங்க. ப்ராஜெக்ட்லேருந்து ஒரு டென் மினிட்ஸ் டிரைவிங்கில் சோஹோ ஐடி கம்பெனிக்கு போய்க்கலாங்க. லாஜிஸ்டிக் கம்பெனிக்கு நியரஸ்ட்டாக இருக்குதுங்க உங்களுக்கு. அதே மாதிரி எல்காட் செஸ்ஸும் பக்கத்தில் இருக்குதுங்க. ஸோ நல்லா ஃபாஸ்ட் க்ரோயிங்காக அந்த பெல்ட் அமைஞ்சிட்டு இருக்குதுங்க. அதனால கண்டிப்பாக அந்த இடத்துல நீங்கள் இடம் வாங்கலாம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் மல்டிபிள் ஆப்ஷனுங்க. நீங்கள் இடமாவும் வாங்கி போட்டுக்கலாம், அப்ரிஷியேஷனும் ஆகும். அதே நேரத்தில் நாளைக்கு நீங்கள் ரீசேலும் பண்ணிக்கலாம், இமீடியட்டாக ரீசேலும் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் க்ரோயிங்காக இருக்குதுங்க இந்த இடத்துல. அதே நேரத்தில் நம்ம ஓன் யூஸுக்கு வாங்கி வீடு கட்டி இங்கே இருந்துக்கலாம் அப்படின்னு அந்த பர்பஸுக்கும் இந்த ப்ராஜெக்ட் சூட்டபுளாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ மல்டிபிள் ஆப்ஷனுக்கு இந்த ப்ராஜெக்ட்டு உங்களுக்கு பக்காவாக அமைஞ்சிருக்குங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான ப்ராஜெக்ட்டுங்க இதுங்க. ஸோ ஓவரால் எல்லா ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அவசியமாக இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து விசிட் பண்ணுங்க. இந்த இடத்துல உங்களுக்குன்னு ஒரு சொத்து வாங்குங்க. அந்த சொத்து பன்மடங்கு பெருகி வருங்க. அந்த மாதிரி லொக்காலிட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ அதனால் இந்த விசிட் பண்ணுறதுக்கு மேலே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் டைரக்ட் சேலுங்க, அதனால் கமிஷன் கிடையாதுங்க. ஸோ இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் பக்காவாக லீகலில் பக்காவாக இருக்குங்க ஐம்பது வருடத்துக்கு. அதே மாதிரி இந்த லேஅவுட் பார்த்தீங்கன்னா DTCP அப்ரூவ்ட் லேஅவுட்டுங்க. ஸோ இமீடியட்டாக பேங்க் லோன் போய்க்கலாம், இமீடியட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். உங்களுக்குன்னு பிடிச்ச வீட்டு மனையை இன்றையே தேர்வு செய்து புக்கிங் செய்யுங்கள். புக்கிங் அமௌண்ட் தொகையாக முப்பதாயிரம் மட்டுமே. கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். புதுசாக நம்ம எஸ்எஸ்பி சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடுகளும் வீட்டு மனைகளும் இமீடியட்டாக போடக்கூடிய வீடியோகளும் உங்களால் பார்த்துக்க முடியும். மேலும் உங்களது மேலான ஆதரவுக்கு மிக்க நன்றி. வணக்கம் நண்பர்களே.